Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் 107 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? எழுமை அப்படின்னா வந்து உயர்ச்சின்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா எழும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். எழு பிறப்பும் அப்படின்னா ஏழு வகை பிறப்பிலும், உள்ளுவர் அப்படின்னா நினைப்பர், தங்கன் அப்படிங்கிறது வந்து தம்மிடத்தில், விழுமம் துடைத்தவர் நட்பு. விழுமம்னா துன்பம், துடைத்தவர்னா நீக்கியவரின் நட்பு. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம் துன்பத்தில் இருக்கும் பொழுது நம் துன்பத்தை நீக்கி அதற்கு உதவியவர்களினுடைய நட்பை நமக்கு வருகின்ற ஏழு வகை பிறப்பிலும் மறவாமல் இருக்கிறது தான் வந்து பெரியோர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.